ஜெர்சி மாடு ரெண்டு, பால் மாடு தான், கைப்பாலுங்க. பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டும் பாலாண்ணா?
இது ரெண்டுமே பால்.
ரெண்டுமே பாலா? எவ்வளோண்ணா கிடைக்கும் பால் இதெல்லாம்?
இது ஒரு 10 லிட்டர் வரும், அது ஒரு 7 லிட்டர் வரும்.
10 7. இது 10 லிட்டர் கிடைக்கிறாங்க, அது ஒரு 7 லிட்டரு. ஜெர்சி மாடுங்க.
ஜெர்சி மாடு.
இதெல்லாம் எத்தனை ஈத்துங்கண்ணா இதுங்களா?
ரெண்டாவது ஈத்து ஒன்று, ஒரு மூணாவது ஈத்து ஒன்று.
2 3. எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
கம்பைன்.
கம்பைனூர். இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அது 30 சொல்லுது.
ஆ, பேசி.
அது 20 சொல்லுது.
இது 20, இது 30. சரி சரி.
அதுக்கே எங்களை யாரும் காரியமே இல்லை ஒன்றும்.
அதுவே கேட்கல. ஆஹா, அதவே வந்து கேட்கலன்றாங்க. ரேட்டு மார்க்கெட்டில். ஏன்னா போன வாரம் வந்து கம்மியாக வந்துச்சு மாடுங்க. இந்த வாரம் வந்து நிறைய வந்துருச்சுங்க. போன வாரம் வந்து மழை பெஞ்சதுனால அவ்வளோ மாடுங்க வரல. அதனால் வந்து இந்த வாரம், போன வாரம் வராதுங்க ஃபுல்லாக இன்னைக்கு வந்துச்சு மாடுங்க. இல்லை வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா கைப்பாலுங்க நிறைய இருக்குங்க. கைப்பால், சன மாடு, மாடு கன்றோடு இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குங்க. அப்படியே வந்து பார்ப்போம். இதெல்லாம் வந்து சன மாடு போல் நல்லா பெரிய மாடுங்களா இருக்குங்க இதெல்லாம். வந்து இந்த மாட்டு தடம் கன்று இது. இல்லை இங்கே வந்து ஒரு சரியான மாடு இருக்குது பாருங்க. நல்லா பெரிய மாடு. இதுவும் சன மாடு தான் போல். நல்லா இருக்குது. இதெல்லாம் என்ன ராகம் கேட்டு பார்ப்போம். இதெல்லாம் என்ன ராகம்ண்ணா வருது இது?
கிரு.
கிர்ரு. எப்படி சனியா?
ஆ.
கிர்ரு தான் சன மாடு. இப்போ கண்ணு போடுறனால என்ன?
கண்ணு போட நாலு பல்லு.
ஆ, பல்லு 4 பல்லு தான்.
நாலு பல்லு.
ஸோ 4 பல்லு தான் சன மாடு. ரெண்டாவது கண்ணா?
ஃபஸ்ட்டு கண்ணு.
ஃபஸ்ட்டு கண்ணவா? எல்லாம் சைஸ் எப்படி இருக்கு பாருங்க. கிர்ரு தான். கண்ணு போடுறனால 4 பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா விலை இது?
1.5 சொல்லிட்டு.
1.5 சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும் இந்த மாதிரி மாடெல்லாம்?
பால் எவ்வளோ? 20 லிட்டர் வரும்.
20 லிட்டர் கிடைக்கும்.
ஃபங்க்ஷன்.
ஆ, பேசி வாங்கலாம். நல்லா இருக்கான மாடு வந்து பெரிய மாடு, நல்லா காமன் நல்லா வச்சுருக்கு. பேசி அதை அனுசரிச்சு வந்து எடுக்கலாம். இல்லை இதுங்களாம் வந்து வாங்கியிருக்க மாடுங்க. வந்து நிறைய வந்து எடுத்திருக்காங்க. இந்த சைடு வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து ஜெர்சிங்க. எல்லாம் 3 கலரில் வந்துருக்கு. பிளாக்கு, செவலை, ஒயிட்டு. இதெல்லாம் பாலா?
குட்டி இது நேற்று போட்டது.
இது நேற்று போட்டதா? சரி சரி. அது
இது இப்போ ஓட்டத்தக்கன்னு.
ஆஹா, சரி சரி. இதெல்லாம் இப்போ எத்தனா ஈத்து?
இது ரெண்டாவது ஈத்து, அது மூணாவது ஈத்து.
இது ரெண்டாவது, அது மூணாவது. சரி சரி. இதெல்லாம் எவ்வளோ கிடைக்கும் பால்?
45 ரூபாய்க்கு கிடைக்கும்.
45 சொல்லியிருக்கேன். விலை எவ்வளோ கிடைக்கும்? பால் எவ்வளோ கிடைக்கும்?
பால் 10 லிட்டர் தாண்டி வரும்.
10 லிட்டர் தாண்டி வரும். ஸோ 45 சொல்லியிருக்காங்க. ஒரு 10 லிட்டருக்கு மேலே வந்து கிடைக்கின்றாங்க அந்த மாடு. பல்லு 6 பல்லு.
6 பல்லு.
சரி சரி. ஸோ 6 பல்லு. பேசி வந்து எடுத்துக்கலாம் அனுசரித்து. பின்னாடி போனால் தான் மடி வந்து எப்படி வச்சுருக்குன்னு பார்க்க முடியும். அப்படியே காட்டுற முன்னாடி போயிட்டு. இப்போ இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இது 55 ரூபாய் சொல்லு.
55 சொல்லியிருக்கீங்க. சரி சரி. இந்த மாதிரியெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 50க்குள்ளேயே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம் மாடுங்க. அப்படியே பின்னாடி போய் பார்ப்போம். நல்லா மடி நல்லா வச்சுருக்கு அந்த மாடு. மேல் மடி தான். அந்தாட்டு போக முடிய மாட்டேது. ஏன்னா வந்து ஃபுல்லாக சேரு மாடுங்க. ஏதோ பேசி எதை அனுசரித்து எடுக்கலாம். மாடுங்க நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் ஒரு 10 லிட்டராச்சும் கருக்கும். நிறைய வந்து ஜெர்சிங்க வந்திருக்கு இந்த வாரம். இது வந்து 2 பார்ட்டாக வந்து போட்டுருவோம். பார்ட் 1 வந்து இதுக்கு முன்னாடி போட்டுருப்போம் வீடியோஸ். இது வந்து பார்ட் 2 தான். அவ்வளோதான். இந்த மாதிரி மாடுங்கள்லாம் உங்களுக்கு வந்து 50 60 அந்த ரேஞ்சுக்குள்ளே கிடைக்கும். ரெண்டாவது ஈத்து, தலசம் ஈத்து, மூணாவது ஈத்து, இந்த மாதிரி 4 பல்லு 6 பல்லு இந்த மாதிரி எல்லாம். ஹெச்எப்னா தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரேட்டு 60 70 இந்த மாதிரி போகுதுங்க. ஒரு சில மாடு நல்லா குவாலிட்டியாக இருந்தால் 1 1.5 1.10 இந்த மாதிரிலாம் போகுதுங்க.
அது சன மாடு போல் எல்லாம் மடி வச்சிருக்கு. 4 பல்லு. 57,000 சொல்லியிருக்காங்க. எவ்வளோ முடியும்னு தெரியல, பேசுனா 57 சொல்லியிருக்காங்க. சன மாடு 4 பல்லு சொல்கிறாங்க விலை. அதை நம்ம பேசி வந்து எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சொல்லுவாங்க மார்க்கெட்டில் வந்து வியாபாரிங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் இருந்து பேசி கம்மி பண்ணி வாங்கணும். இதெல்லாம் வந்து பாருங்கள், நல்ல மாடு, பெரிய மாடு, நல்லா கறவைக்கு நல்லாயிருக்கும். கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு ரெண்டு மாடும், பெரிய பெரிய மாடுங்க. ஏன்னா ரெண்டும் சனையா ப்ரோ? பல்லுங்க 6 பல்லு அது. ஸோ 6 பல்லு இந்த ரேஞ்சில் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கேன் ப்ரோ? இது 90, இது 70. ஸோ நல்லா இருக்குது மாடுங்களா, பெரிய பெரிய மாடுங்க, கறவைக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால மாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிறாங்க ரேட்டுங்க. மாடு அந்த அளவுக்கு நல்லா பெரிய மாடுங்களா இருக்குங்க. ஏ பேசினா இதை முன்ன பண்ண கொடுப்பாங்க. ஃபுல்லாக வந்துருக்குங்க மாடுங்க. அப்படியே பார்ப்போம். அப்படியே வந்து இந்த சைடு போவோம். இந்த சைடு வந்தாங்களா சன மாடுங்க வந்து இருக்குங்க. அப்படியே இந்த சைடு பார்த்துட்டு அப்படியே ஆட்டு சண்டைக்கு வந்து கிளம்பிடுவோம். எல்லாம் பெரிய கொம்பாக இருக்குது மாட்டுக்கு. சன மாடு தான் நாட்டங்குது. இந்த வாரம் வந்து இருந்தீங்களா நான் கண்டிப்பாக ஒரு நல்ல மாடாக நீங்கள் வந்து எடுத்துருக்கலாம். ஏன்னா சந்தை வந்து நல்லா வந்து சேர்ந்துருக்கு. ஏன்னா ஒரு வாரம் வந்து மார்க்கெட்டில் மாடு சேரல போன வாரம், அதனால் இந்த வாரம் மொத்தம் கொண்டு வந்திருக்காங்க.
அம்மா பேர் ஏற்றி வைக்கிறேன் பயங்கள அப்படி கூட ஒரு ஆமாண்ணா,
இவ்வளவு பெரிய மாடு 100 ரூபாய். 30 நாள் நீங்க முட்டி விளையாண்டது இருக்காதுண்ணா. ஒரே நாள் தேய்ச்சா முட்டி
சுத்தமா போவாது.
ஏன்னா நல்லா பாருங்க, இந்த கால் என்பது பாருங்க, நல்லா ஃப்ரீயா மடங்கலாம் நல்லா ஒருத்தர் தான் தம்பி. இரண்டு புத்தகங்களை வச்சு உட்காந்து இந்த மாதிரி பாருங்க, முட்டி வீக்கம். ஆமா, இங்க ஒரு பாட்டில் பாருங்க, 100 ரூபாய் தானே, ஒன்றும் போட மாட்டோம். ஆமா, ஒருத்தர் வாங்க வச்சு கூட வாங்கி போய் வச்சுக்கிறாங்க ஸ்டாக்ல. நாங்க எப்படியோ வரும்போது நீங்க வாங்கி வச்சு பயன்படுத்தலாம். வெறும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். மடக்க முடியல, நீட்ட முடியல, உட்கார முடியல, எழ முடியல, குனிய முடியல, நிமிர முடியல, என்னென்ன வலிக்கு சார் கேட்போம்.
ப்ளஸ் எப்படி இருக்குது பாருங்கள் சைஸ். அந்த ஒயிட் கலர் மாடு நல்லா ஹெவி சைஸில் இருக்குது.
முடியாப்பட்ட நாட்பட்ட முட்டி வலி, நடக்க முடியாத காலை மடக்கி விடும். 10 நாள் தொடர்ந்து போட்டு விடுங்க. வீட்டில் வாங்கி போயிட்டு வெறும் 100 ரூபாய் சார். குனிய முடியல, நிமர முடியல, இடுப்பு வலி, கழுத்து வலி, ஷோல்டர் வலி, தோள்பட்ட தூக்க முடியல, தோள்பட்ட வலி, அடிப்பட்ட வீக்கு, மாடு உதைச்சது, மாடு மிதிச்சது, சில பேர் டூ வீலர்ல கீழே விழுந்து அடிபட்டது, சில பேர் கபடி விளையாடின, ஃபுட்பால் விளையாடின, கிரிக்கெட் விளையாடின, பந்துல அடிபட்டுச்சு. இப்ப கேரளா ஆயுர்வேதிக் சாலை நேரடி விளம்பரத்துக்காக வந்திருக்கு. வெறும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய் சார். ஆமாண்ணா,
சரி ஓகே, அவ்வளோதான், கிளம்ப போகிறோம். இது வந்து ரெண்டு பார்ட்டை வந்து போடுறதுனால அதிக லென்த்தாக வந்து போட்டு இருக்க மாட்டோம். பார்ட் 1 வந்து பார்த்துருந்தீங்களா கண்டிப்பாக அதே வந்து போதுமானது.
வாங்க சார், முட்டி வலி இருக்க நான் தேய்ச்சி விடுறது பாரு.
Thank you for வாட்சிங்.
கண்ணுக்கு முன்னாடி முட்டி வீக்கத்தான் முட்டி வலி எடுத்து வர்றேன். நல்லா இருந்தா ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுங்க, விளம்பரத்துக்காக தான்.